நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ராகு கேது நம்மளுடைய ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்றது பாம்பு கிரகங்களான ராகு கேதுக்கள் தான். ஒருத்தருக்கு ராகு திசை நடந்தாலும் சரி, ஒருத்தவங்களுக்கு கேது திசை நடந்தாலும் சரி, வாழ்க்கையில நம்ம நிறைய புதுமையான விஷயங்களை நம்ம கற்றுப்போம். நிறைய விஷயங்கள், நிறைய போராட்டங்கள், இதுவரைக்கும் வாழ்க்கையில நாம் என்ன விஷயங்கள்லாம் கற்றுக்கலையோ அதெல்லாம் இந்த ராகு கேதுக்கள் பாம்பு கிரகங்கள் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸை பண்ணும். நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை காட்டும். இன்னைக்கு நாம பேச போற டாபிக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ராகு கேது அச்சுகளுக்கு வெளியில என்ன மாதிரி கிரகங்கள் இருந்தா என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்தான் பார்க்க போறோம். அப்போ ராகு கேது அச்சு அப்படின்னு என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுங்கோ, ராகு கேது எங்க இருக்கான்னு பாருங்க. அதுக்கு நேரா ஒரு கிராஸா ஒரு கோடு போடுங்க. அதாவது கிராஸா ஒரு கட்டம், அந்த கட்டத்துல ராகு கேது எங்க இருக்கான்னு பாருங்க. அதுக்கு கிராஸா, அதாவது 180 டிகிரி குறுக்க நீங்க ஒரு கோடு போடுங்க. ராகு கேது அச்சுகளுக்கு வெளியில எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. அது கட்டாயமா ஒரு பலனை கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில செய்யும். என்ன சொல்லுவா, ராகு கேது அச்சுகளுக்குள்ள எல்லா கிரகங்களும் சிக்கிட்டா கால சர்ப தோஷம் அப்படின்னு சொல்றா. 36 வயசுக்கு மேலதான் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவோம். கால சர்ப யோகம்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு, கால சர்ப தோஷம் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு. அப்ப நீங்க கால சர்ப தோஷத்துல பிறந்திருக்கேளா, கால சர்ப யோகத்துல பிறந்திருக்கேளா அப்படின்னு பார்க்கறது ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த ராகு கேது அச்சுகளுக்கு நடுவுல வந்து பார்த்தோம்னா கிராஸா, நடுவுல இல்லை கிராஸா ஒரு கோடு போடுங்கோ. கண்டிப்பா இப்படி கட்டம், கட்டத்துக்கு கிராஸா கோடு போடுங்க. எந்த கிரகம் வெளியே இருக்கிறது அப்படின்னு பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தில் அந்த ராகு கேது அச்சுகள் 180 டிகிரிக்கு வெளியில சூரிய பகவான் இருந்துட்டா என்ன விஷயங்கள் பார்ப்போம். இப்போ நம்ம லைவ் ஒரு வீடியோ போட்டோம். அதுல வந்து பார்த்தோம்னா லைவ் விஷயங்கள்ல நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்குமா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, இதைத்தான் கொஷினாக கேட்குறா. அதுவும் 37 வயசாகி கூட எலிஜிபிலிட்டி மீறக்கூடிய காலங்களில் கூட வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு இன்னமும் அரசு உத்தியோகத்தின் மீது தீராத ஒரு அளப்பரிய ஒரு விஷயம் நம்ம எல்லாமே வச்சுட்டு இருக்கோம். அப்போது இந்த ராகு கேது அச்சுகளுக்கு இடையில வந்து பார்த்தோம்னா வெளியில சூரிய பகவான் வந்தோன்னா என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். நீங்களும் உங்கள் ஹாரோஸ்கோப்பி கையில் எடுங்க.
அந்த ராகு கேதுக்கு அச்சுகளுக்கு கிராஸாக ஒரு கோடு போடுங்க. இப்படி கை வச்சா கூட சரி, எந்த கிரகம் வெளியே இருக்கிறதுன்னு பாருங்க. அப்படி சூரிய பகவான் இருந்துட்டா என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பாருங்க. சூரியன்னா என்ன? அப்பா. அப்ப ஜாதகர் வந்து தந்தையை பிரிஞ்சு இருப்பார். நிறைய பேர்த்தோட ஹாரோஸ்கோப்பி பார்ப்பேன். உங்க குழந்தை அப்பாவை பிரிஞ்சு இருக்கிறதா, இல்லை படிப்பு உத்தியோகம் வேலை காரணமா பிரிஞ்சு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். எப்படி மேடம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப அந்த ராகு கேது அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் இருந்துட்டா இதுதான் பலன். ஓகேங்களா? அப்ப ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா தந்தையை பிரிஞ்சிருப்பார், படிப்பு வேலை உத்தியோகமாக கூட பிரிஞ்சிருப்பார். இதுதான் அவளுடைய வாழ்வாதாரமா இருக்கும். அப்போ இந்த ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் இருக்கிறச்ச இவங்க குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு குடும்பமா இருக்கும். அரசாங்கம் அரசியல் ஈடுபாடு உள்ள குடும்பமா இருக்கும். நிறைய பேர்த்த நம்ம பார்க்குறோம் இல்லையா? இவ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலராக இருப்பாங்க, இல்லை வார்டு மெம்பராக இருப்பாங்க, இல்லை எம்எல்ஏவாக இருப்பாங்க, இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் நம்ம மேல் பதவிகளில் போகிறது, அமைச்சர், முதலமைச்சர், நிறைய விஷயங்கள் சொல்கிறோம் இல்லையா? அப்போ யாருக்கு இந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசிக் இந்த குடும்பம் அரசு குடும்பமாக இருக்கும். அரசாங்கம் அரசியல் ஈடுபாடு இந்த குடும்பத்துக்கு இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட குழந்தைகளோட ஜாதகத்தில் ராகு கேதுக்கு அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் இருந்திருந்தா இவாளுக்கு உயர்கல்வி அப்படிங்கிறது வெளியூர்ல தான் அமையும். நிறைய பேர்த்துக்கு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீட் எக்ஸாம்ல வந்து செலக்ட் பண்ணுவாளா, இந்த கல்விக்காக வெளியில கொண்டு போய் சேர்த்தலாமா, இந்த குழந்தை படிக்குமா அப்படின்னு பார்க்குறச்ச நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் உள்ளூர்ல இருந்தால் அந்த குழந்தை படிக்காது, கண்டிப்பாக உள்ளூர்ல இருந்தால் படிக்கும், இல்லை வெளியூர்ல கொண்டு போய் ஒரு ஸ்கூல்ல சேர்த்துங்கோ, கண்டிப்பாக அந்த குழந்தை படிக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இதுவும் ஒரு விஷயத்த சொல்லும். அப்போ சூரியன்னா நிர்வாக திறமை. ஏன்னா உலகத்துக்கே ஒளி கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா சூரிய பகவான் தான். அப்போ இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிர்வாக திறமை அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பதவிகளை வகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்ப சூரியன் அப்படின்னாவே முதன்மையான கிரகம். அப்ப இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். இப்ப சூரியன்னா புகழ். அப்ப ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் போயிட்டா இவங்களுடைய புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் எங்க இருக்கும்? வெளியூர்ல தான் இருக்கும். இன்னமும் வந்து பார்த்தெல்லாம் நாம என்ன சொல்லுவோம், நான் வெளியூர் விட்டு உள்ளூர் விட்டு வெளியில போவே மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவன் இன்னமும் அந்த வாழ்க்கையில வெற்றி பெற முடியாம போராடுவாங்க. இல்லை மேடம், நாங்கள் வெளியூர் போயிட்டோம், நாங்கள் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றவங்களாம் நம்ம பார்ப்போம். நிறைய பேரோட ஹாரோஸ்கோப்பி தான் நமக்கு நிறைய விஷயங்களை சுட்டி காட்டும். அப்போ வெளியூர் போய் ஜெயிக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் இருந்துட்டா இவா வெளியில போய் தான் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவா.
அதே மாதிரி இந்த ராகு கேது அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் இருக்கிறச்ச அப்படிப்பட்ட ஜாதகர் தன்னுடைய மத்தியம வயதிற்கு மேல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஏஜ், 40 வயசுக்கு மேலதான் சில பேர் படிப்பாங்க. நிறைய பேர் வந்து பாருங்க, என்னென்ன தெரியல மேடம், இத்தனை வயசுக்கு மேல நான் ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறேன்னு சொல்றாலே அதெல்லாம் இவ தான். இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்துல ஒரு குழப்பம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா குலதெய்வம் மாறி இருக்கும். காலத்துக்கு 5ஆம் இடம் சிம்மம், நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்ம தாத்தா பாட்டன் முப்பாட்டனையும் சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம். அப்போ இந்த ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் போயிட்டா குலதெய்வம் இடமாறி இருக்கும். நம்மளோட குலதெய்வத்தை வேற ஒரு வம்சாவளிகள் வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய தடவை நான் வந்து இந்த குலதெய்வத்துக்கு பிரசன்னம் எடுக்கிறச்ச இந்த கான்செப்ட் நம்மளோட கண்களில் காமிக்கும். குலதெய்வம் தெரியலன்னு வந்து சொல்லி கேட்குறா இல்லையா, அவ ஹாரோஸ்கோப் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் கடுமையாக சுட்டி காட்டும். அதே மாதிரி குலதெய்வத்துல ஒரு குழப்பம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா குலதெய்வம் இடமாறி வந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ண வம்சாவளியா இருப்பா. ஆமா மேடம் எங்களுக்கு ஆற்றில் கிடைச்சது அப்படின்னு சொல்றவாலாம் நிறைய பேர்த்த கேட்டிருக்கேன். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி கிடைச்ச ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணக்கூடிய வம்சாவளியா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்தை அனுபவிக்காதவங்க யார் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இந்த ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரியன் இருந்தாலும் பூர்வீக சொத்தை அனுபவிக்காதவங்க, பூர்வீக சொத்தை இருந்தும் அனுபவிப்பதில் ஒரு தடை இருக்கும். நீங்க வேணா பாருங்க, இந்த அமைப்பு உங்க ஹாரோஸ்கோப்பில் இருந்தால் நம்ம சொல்ற பாயிண்ட்ஸ் எல்லாமே 100% புரியும், 100% இருக்கும். ஒரு சிலரோட ஹாரோஸ்கோப்பில் பார்க்கும்போது உங்களுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா தனிச்சு தான் இருப்பார், தனிமையில தான் வாழ்ந்துட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆமாம் மேடம் எங்களை விட்டுட்டு அவர் தனியாக போயிட்டாரு, தனிமையாக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு, அது என்ன சுகமோ தெரியல அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி கிரக அமைப்புகள் வந்துண்டா அப்படித்தான் வாழுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாய்மாமன் உறவுகளும் புரிஞ்சிருக்குமா இந்த ராகுகேது அச்சுகள். 5ஆம் இடம் தாய்மாமனை சொல்கிறோம் இல்லையா, அப்போ அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தோம்னா அந்த சூரிய பகவான் ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில வந்துட்டா தாய்மாமன் உறவுகளையும் பிரிஞ்சிருப்பாங்க. தாய்மாமனுக்கும் வெளியூர்ல போனால்தான் புகழ் கிடைக்கும். நிறைய பேர்த்த சொல்லியிருக்கேன். உங்களோட ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது ரீசண்டாக ஒரு தாய்மாமனும் மருமகனும் ஜாதகம் பார்க்க வந்தப்போ நான் சொன்னேன், சார் இந்த அமைப்பு வந்து உங்க மருமகன் ஜாதகத்துல இருக்குது, நீங்க கொஞ்ச நாளைக்கு வெளியூர் போங்க, உங்களுக்கு புகழ் செல்வாக்கு கிடைக்கும்னு. இது என்ன மேடம் என்னோட மருமகனோட ஜாதகத்துல பார்த்தா எனக்கு இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பா உங்களுடைய அக்கா தங்கையோட குழந்தைகளோட ஜாதகத்துல பாக்குறச்சு இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். அப்போ அவர் வெளியூர் போனாரு, புகழ் அடைஞ்சாரு. அப்போ சொல்லுற விஷயங்கள் கவனமாக கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிகால் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும். சூரியன்னா ஆபரணம், அப்போ சூரியன் வந்து ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில வந்துட்டா ஆபரணத்தை வரைய செஞ்சவங்களா இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆபரணத்தை தொலைச்சவங்களா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு தங்கமே பிடிக்காது மேடம் அப்படின்னு சொல்றவங்க ஜாதகங்கள்லாம் பார்க்கறச்ச அந்த ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் இருப்பார். சூரியன் அப்படின்னா தலைமை, சூரியன் அப்படின்னா தலை, சூரியன் அப்படின்னா தலைமை பண்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் வந்துட்டா இவன் அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலை சார்ந்த வியாதிகள் ஏற்படும். தலைவலியில வந்து பார்த்தீங்கன்னா தலையில மைக்ரேன் ஹெட்டேக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த பிரச்சனை இருக்கும். சூரிய சந்திரன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்களை குறிப்பாங்க. ஓகேங்களா? வலது கண் இடது கண் சொல்றது தான் சூரியன் சந்திரன். அப்ப சூரியன் அப்படிங்கும்போது கண்களை குறிக்கும். அப்ப வலது கண்கள்ல பிரச்சனை இருக்கும். இந்த ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில வந்தவங்களுக்கு நான் ஒருத்தருக்கு பார்த்துருக்கேன். நீங்க கண்டிப்பா கண்ணாடி அணிஞ்சவங்களா இருப்பீங்க. கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கும். நீங்க கண் ஆப்ரேஷன் பண்ணீங்களான்னு கூட கேட்டிருக்கேன். கண்டிப்பா மேடம், இந்த இளமையான வயசுல இந்த மாதிரி நடந்தது எங்களோட குழந்தைகளுக்குன்னு சொல்லுற ஃபேமிலி பேரண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில இருக்கிற சூரிய பகவான் இருக்கிற ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை சார்ந்த, அதாவது புத்திரம் சார்ந்த கவலை இருக்குமா. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பிரிந்து வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய பேரோட ஹாரோஸ்கோப்பில் நான் பார்த்து கேட்டிருக்கேன், உங்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு வருத்தம் ஏக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆமாம் மேடம் சொல்லுவாங்க. குழந்தைகளை பிரிஞ்சு வாழ்றீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 5ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய வயிற்று பகுதியை குறிக்கும். அப்போ வயிறு வலி சம்பந்தப்பட்ட விஷயம், முதுகு வலி சம்பந்தப்பட்ட விஷயம் கட்டாயமாக இருக்கும். சூரியன் அப்படின்னா எலும்பை குறிக்கக்கூடிய கிரகமும் சூரியன் தான். அப்போ இவங்களுக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், முதுகு சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு சிலருக்கு எலும்புல தேய்மானமும் இருக்குமா. மெடிக்கல் அஸ்ட்ராலஜியை நம்ம பார்க்கறச்ச இந்த ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரியன் போயிட்டா யாருக்குடா எலும்பு தேய்மானம் இருக்கும் அப்படின்னா இவங்களுக்கு இருக்கும். அப்போ 5ஆம் இடம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு சூரியனை குறிச்சுட்டு இருக்கனால இந்த ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் போயிட்டதுனால காதலுக்கு அப்படின்னு சொல்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ஏற்படும். அது சம்பந்தப்பட்ட போராட்டமும் இருக்கும். ஆனால் அந்த காதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வெளியூர்ல இருக்கும். வெளியூர் சம்மந்தப்பட்ட ஊருக்கு போகிறாங்க, எங்களுக்கு ஒரு இப்போ மொபைலில் லவ் பண்ணுறா, இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்விட்டர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களே, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே உங்களுக்கு ஒரு கவனம் தேவைப்படும். ஓகேங்களா? கவனமாக இருக்கணும். இந்த ராகுகேது அச்சுகள் ஒரு கிரகங்கள் வெளியில போயிட்டா அது நல்ல விஷயமா அப்படின்னா அது கெடுதலான விஷயங்கள். அப்போ காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணவங்க இருப்பாங்க. மதம் மாறியவர்கள் உள்ள வம்சாவளியா இந்த வம்சாவளி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தன்னுடைய மத நம்பிக்கை இல்லாதவர்கள் அந்த வம்சாவளியில் இருப்பாங்களாம். எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து பாருங்க.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் இருக்கிறச்ச இவர்களுடைய முதல் சொத்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தியை தராம ஒரு அதிருப்தியா இருந்துருக்கும். முதல்ல ஒரு சொத்து வாங்கினேன் மேடம், அந்த சொத்துனால எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடே இல்லை அப்படின்னு சொல்றா இல்லையா? அவங்களுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு அறியணும் அப்படின்னா அந்த ராகு கேதுக்கு அச்சுகளுக்கு வெளியில எங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த சதுரத்துல கை வச்சு பார்த்தேன் அப்படின்னா அது 180 டிகிரியில வெளியில சூரிய பகவான் வந்துட்டா உங்களோட முதல் சொத்து உங்களுக்கு திருப்திகரமா இருந்துட்டு இருக்காது. அதே மாதிரி இந்த சூரியன் அப்படின்னா மருத்துவம், ஓகேங்களா? அப்ப ஜாதகருக்கு வந்து மருத்துவம் சார்ந்த அறிவு இருக்குமா? நிறைய பேர்த்துக்கு நான் அந்த நீட் எக்ஸாம் எழுதுறது, அலோபதி அதாவது MBBS படிக்கிறதுக்கு உண்டான கிரக அமைப்புகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முழு முதல் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை மையமாக வச்சு தான் எடுப்பேன். அப்போ அந்த சூரியன் ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில இருந்தால் என்ன பரிகாரம், என்ன தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் ஒரு தெய்வ வழிபாடுகள்னு ஒன்று இருக்கிறது இல்லை. அப்போ ஜாதகர் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போனாதான் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுதான் பெரிய விஷயம். கேட்குறா இல்லையா, நாங்கள் வெளியூர் போகலாமா, சொந்த ஊரில் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறா இல்லையா, அவளுக்கு இந்த கொஷின் கரெக்டாக இருக்கும். பிறந்த ஊர்லேயே இருந்தால் ஜாதகருக்கு வளர்ச்சி இருக்காது. சூரியன்னாலும் வளர்ச்சி தான், ஓகேங்களா? கண்ணுக்கு தெரியும் ஒரே கடவுள், பிரகாசமான கடவுள், ஆபரணத்தை குறிக்கக்கூடிய கடவுள், வளர்ச்சியை குறிக்கக்கூடிய கடவுள் யாரு? சூரியன். அப்ப ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரியன் போயிட்டா இவாள்லாம் வெளியூர் போனாதான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். வெளியூர் போனாதான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இருக்கும். உள்ளூர்லயே இருந்தா வளர்ச்சி இருக்காது, புகழ் இருக்காது. போகணும்னு கேட்குறவா ஜாதகங்கள்லாம் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஏன் இந்த கொஷின் கேட்குறா அப்படின்னு வந்து பார்த்தேன்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு கொஷின் வரவே வராது, ஏன் கேட்குறா அப்படின்னு வந்து பார்த்தெல்லாம் இந்த ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரியன் இருந்தா இந்த கொஷின் அவ கேட்டுருவா. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ணணும். ஆதித்ய கிரகம் வந்து நீங்க வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு சொல்லவே தெரியலையா ஆதித்ய ஹிருதயம் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல போயிட்டு அந்த மந்திரங்கள்ல ஒலிக்க செய்து நீங்க காதுகளில் கேட்டேன்னா கூட 100% வேலை செய்யும். தினசரி சூரியன் உதிச்சும் தூங்கப்படாது. சூரியன் உதிச்சதுக்கப்புறம் நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கா ஸ்நானம், அதாவது நீர் கொண்டு இந்த சூரிய நமஸ்கார வழிபாடு செய்யணும். அப்படி உங்களுக்கு அந்த முறையாக செய்ய தெரியலன்னா விட்டுருங்கோ, மனசார கையெடுத்து சூரியனை கும்பிடுங்க. சூரியன் அப்படிங்கிறது வேற யாரும் இல்லை, நம்மளுடைய முன்னோர்கள் தான் சூரிய பகவான், ஓகேங்களா? அப்போ சூரியனை கும்பிட்டேன்னா நம்மளுடைய வாழ்க்கையில முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இதெல்லாம் நீங்க செய்ய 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 ராகுகேது அச்சுகளுக்கு வெளியில சூரிய பகவான் இருந்தா என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்ல இருந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைச்சிட்டு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் astrovennila channel subscribe பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. எனக்கு வந்து சூரியன் இல்லை மேடம், எனக்கு செவ்வாய் தான் இருக்கிறது, எனக்கு சந்திரன் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா?
அதுக்கும் ஒவ்வொரு வீடியோக்கெல்லாம் நம்ம போட்டுருப்போம். ஓகேங்களா? Thank you so much. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.